தம்பி தவறு செய்து விட்டான், தம்பி தவறாக ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்து விட்டான். அது தவறுதான் என்றாலும் என்ன செய்திருக்கலாம்? அவனுக்கு தண்டனை கொடுத்திருக்கலாம். ஒரு தண்டனையை கொடுத்து இந்த தண்டனையை அனுபவித்த பின்னர் நீங்கள் இங்கே வந்து வாழலாம். என்ன சொன்னீர்கள்? கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பமாக இருந்தால் அப்படித்தானே நடந்திருக்கும். அவனுக்கு ஒரு தண்டனையை கொடுத்துட்டு திருப்பி வந்து இங்கே வாழ்ந்து விடு. எங்கே போய் சுக்ரீவன் ஒளிந்து கொண்டான்? வாலியின் கால் எந்த இடத்தில் படாதோ அந்த ரகசியம் தெரிந்திருந்ததனால் மதங்க முனிவருடைய ஆசிரமம் இருந்த ருஷ்யமுக பர்வதத்திற்கு போனான். அப்படி போனானே சுக்ரீவன், சுக்ரீவனோடு கூட போனார்களே, அவர்கள் போன போது வாலி என்ன செய்தான்? இப்படி பாருங்கள், நான் தவறு செய்கிறேன், என்னை விரட்டுகிறீர்கள், நான் ஓடி ஒளிந்து கொள்ளுகிறேன். ஆனால் என்னோடு கூட சேர்ந்து இன்னும் 4 பேர் வருகிறார்கள். அந்த 4 பேரும் உங்களுடைய அமைச்சர்களாக இருந்தவர்கள், இவர்களும் கூட போகிறார்களே. அப்போது சுக்ரீவன் மாத்திரம் தனியாக தவறு செய்யவில்லை, சுக்ரீவனோடு இவர்கள் கூட போகிறார்கள் என்றால் ஏதோ காரணம் இருக்க வேண்டும், இவர்களை கேட்போம் என்று எண்ணினானா வாலி? சரி, இப்போது மூன்றாவது குற்றச்சாட்டுக்கு வருவோம். அதுதான் வலுவான குற்றச்சாட்டு என்றார்கள். ருமை என்னும் அருமருந்தையும் வவ்வினான். இதற்கு அனுமனுடைய வாக்கை தவிர நேரடியாக வேறு எந்த சான்றும் இல்லை என்றார்கள். ஆனால் வாலியே கூட நாங்கள் விலங்கினம் என்று ஒரு வார்த்தையை பயன்படுத்தினான். அதைத்தான் அவர்கள் கேட்டார்கள். வாலி ஒத்துக்கொண்டதாகத்தானே ஆயிற்று. இந்த மூன்று குற்றச்சாட்டுகளையும் பார்க்கும்போது அவர்கள் வைத்த இன்னொரு வாதத்தையும் பார்க்க வேண்டும். இவ்வளவெல்லாம் இருக்கட்டும், வாலிதான் சுக்ரீவனை என்கொயர் பண்ணல. நியாயமா பார்த்தா என்ன பண்ணணும்? ஒரு என்கொயரி கமிஷனாவது போட்டு ஒரு கேள்வியை கேட்டு சுக்ரீவன் தவறா சரியா என்று பார்த்திருக்கலாம். There was no enquiry commission from Vali. At least Raman ஒரு என்கொயரி கமிஷன் போட்டு வாலி தப்பா இல்லையான்னு பார்த்திருக்கலாமே. வாலி ராமனும் அதை செய்யவில்லையே என்றார்கள். அந்த வாதமும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் தோன்றுகிறது. இப்படியே நிறுத்தி கொண்டு நான் மறுபடியும் கம்பருடைய எல்லைகளை தாண்டி குவெம்பு ராமாயணத்திற்கு போகிறேன். அதற்கு ஒரு காரணம் உண்டு.